Climate change ஆகுதோ என்னமோ, பட் நம்மளுடைய உடம்பு மட்டும் சூப்பராக சேஞ்ச் ஆகிருங்க. ஹாய் குட்டீஸ் and friends, welcome to Krish2021 live to the way. இப்போ தாங்க லைட்டாக மழைத்தூறல் வந்து விழுறதுக்கு ஸ்டார்ட் ஆகியாச்சு. உடனே எல்லாருக்குமே சளி பிடிச்சாச்சு, மூக்குலேருந்து தண்ணி பாயிறதுக்கும் ஸ்டார்ட் ஆகியாச்சு. இந்த சளி தொல்லை வந்துச்சு அப்படின்னா சடனாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் மெடிசன் வாங்கி சாப்பிட்றத விட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் வச்சு நான் வந்து இந்த மாதிரி கஷாயம் வந்து வச்சு வந்து காலையில் வெறும் வயிற்றுல, அதுக்கப்புறமா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்காக இருந்தாலும் சரி எனக்காக இருந்தாலும் சரி லைட்டாக தேன் வந்து ஆட் பண்ணி குடிச்சிருவேங்க. மேக்ஸிமம் இதிலே வந்து கொஞ்சமாக ரிலீஃப் வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி தேன் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த கசப்பு தன்மை வந்து தெரியாது, அவங்களும் ஏதோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு குடிச்சிருவாங்க. நீங்கள் சளி தொல்லை வந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் போவீங்களா, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டு வைத்தியங்களை வந்து ட்ரை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.